தான் ஆணவ கொலைக்கு ஆதரவானவன் அல்ல எனவும் சமூக வலைதளங்களில் தன் மீது உள்ள தேவையற்ற வன்மத்தை தவிர்த்து விடுங்கள் என்றும் நடிகர் ரஞ்சித் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள ராமர் கோவிலில் கவுண்டம்பாளையம் திரைப்படக் குழுவினர் சுவாமி தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ரஞ்சித், கவுண்டம்பாளையம் திரைப்படம் நீண்டகால பிரச்சனைகளுக்கு பிறகு தமிழகம் முழுவதும் வெளியாகியுள்ளதாகவும் திரையரங்குகள் குறைவாக கிடைத்ததில் எந்த அதிருப்தியும் இல்லை என்று தெரிவித்தார். மேலும் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை என்று கூறிய ரஞ்சித், சிறகுகள் உடைக்கப்படுவதை உணர்ந்ததாக கூறினார். இந்த படம் விரைவில் ஓடிடியில் வெளியாகும் என்றும் அதிலும் சர்ச்சை வந்தால் வீடு வீடாக கேசட் தருவோம் என்றும் தெரிவித்தார். அதேபோல தான் ஆணவ கொலைக்கு ஆதரவானவன் அல்ல என்றும் சமூக வலைதளங்களில் தன் மீது உள்ள தேவையற்ற வன்மத்தை தவிர்த்து விடுங்கள் என்றும் நடிகர் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
இதுல எனக்கு பெரிய அதிர்ச்சியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதுல பெரிய அதிர்ச்சியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் எதிர்பார்த்ததுதான் ஆஹ் கொஞ்சம் இப்படி வரும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆஹ் நான் தனிப்பட்ட முறையில யார் மேலேயும் வருத்தப்படலை, தனிப்பட்ட முறையில நான் யாரையும் குற்றம் சுமத்தல. ஆனா சிறகுகள் உடைக்கப்படுது அப்படிங்கிறத நான் உணர்றேன். ஏன்னா ஒரு அடி எடுத்து வைக்கும் பொழுது அதற்கான இந்த கலை படைப்புக்கான முயற்சியை பத்தடி பின்னாடி இழுக்கிறதுக்கான ஏதோ ஒரு உந்துதலும் ஏதோ ஒரு சக்தியும் எங்களுக்கு பின்னாடி ஏங்குற மாதிரி என் மனசு தோணுது. கையெடுத்து கும்பிட்டுக்கிறேங்க. நான் ஊடகத்துக்கு சரி, நீங்க எல்லாத்துக்குமே சரி கையெடுத்து நான் கும்பிட்டுக்கிறேன். முதல்ல வந்து தேவையற்ற என் மீது உள்ள வன்மங்களை தே தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. முதல்ல இதுல பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. என்னை பற்றி தவறு தவறாக எல்லா இடத்துக்கும் நீங்க சித்தரிச்சுக்கலாம், எந்த பிரயோஜனம் கிடையாது. நான் ஆணவ கொலைக்கு ஆதரவாக நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? நான் சொல்ல வந்த கருத்துங்கிறது வேறு.